பெண்களை மட்டுமே தாக்கும் புதுவகை virus ஒன்று பரவி வருகிறது. dinga dinga என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த virus பெண்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான Uganda வின் Bundibugyo மாவட்டத்தில் புதுவகை virus தொற்று நோய் பரவி வருகிறது. இந்த virus தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் நிற்கும்போது கூட நடனமாடிக்கொண்டே இருப்பது போல உடல் நடுங்குவதால் இந்த தொற்று நோய்க்கு dinga dinga virus என்று பெயரிடப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பெண்கள் மற்றும் சிறுமிகளை இந்த virus அதிக அளவில் தாக்குவதாகவும் அதிகப்படியான உடல் நடுக்கமும் காய்ச்சலும் முக்கிய அறிகுறிகளாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை புண்டிபுகியோவில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிப்பதன் மூலம் நோயாளிகள் ஒரு வாரத்தில் குணமடைந்து வீட்டுக்கு திரும்புவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நோய் காரணமாக கட்டுப்படுத்த முடியாத உடல் நடுக்கம், காய்ச்சல், உடல் பலவீனம், பக்கவாதம் போன்ற பிற விளைவுகள் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் virus தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் மாதிரிகள் Uganda வின் சுகாதார அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்டு தொற்றுக்கான காரணம் குறித்து தீவிரமாக மருத்துவ குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். இதற்கிடையில் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஆன்டிபயாட்டிக் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே நோயால் பாதிக்கப்பட்டுள்ள அந்த பகுதி மக்கள் மூலிகை மருத்துவத்தையே அதிகமாக நம்பியிருக்கும் நிலையில் மருத்துவ நிலையங்களுக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். காய்ச்சல், உடல் நடுக்கம் உள்ளிட்டவை ஏற்பட்டாலும் இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழப்பு என்ற நிலைக்கு செல்வது இல்லை. இதனால் பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை என்று கூறும் நிபுணர்கள் Uganda உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் சமீபத்தில் பயணம் மேற்கொண்டவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர்.